வாழ்க்கையில் ஏற்படுற கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் எதுதான் மூல காரணமாக இருக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இப்போ நீங்கள் பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல அந்த பிரச்சனை தொடங்கியிருக்கும், அது கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்கும், ஒரு ஸ்டேஜில் வந்து அது முடிஞ்சிடும். இப்படி இந்த ஆங்கிளில் பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு எல்லாருக்குமே கேள்வி என்னென்னா, எதுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வினால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கடவுளையோ இல்லை சொந்தங்களையோ தெரிஞ்சவங்களையோ திட்டுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி பண்ணுறாங்க. ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, குறிப்பிட்ட விதிகளின்படி நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது நிறைய மக்கள் இது புரிஞ்சுக்கிறது இல்லை. நீங்கள் கடவுள் சட்டத்திட்டத்துக்குள்ளே வந்தீங்கன்னா பைபிளில் கூட அது சொல்லப்பட்டிருக்கிறது, நியாயப்பிரமாணம்னு சொல்லி சொல்லப்படுது. இது யூனிவர்சல் லா. நீங்கள் பிரபஞ்ச சட்டத்தையும் இயற்கை சட்டத்தையும் கர்ம சட்டத்தையும் மீறுறீங்க. அந்த சட்டங்களை மீறும் பொழுது அது வந்து பின்விளைவாக கொடுக்குது. அது உடலளவையும் மனதளவுலையும் தாக்கத்தை ஏற்படுத்துது, ஆன்ம அளவுலையும் இழப்பு ஏற்படுத்துது. இதை தான் நம்ம வந்து நம்ம அகோரா ஃபவுண்டேஷன் மூலிமா புரிய வைக்கணும். இது மக்களுக்கு எப்படியா அந்த ஞானம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் வழியில் அந்த ஞானத்தை நாங்கள் பெற்று தேவா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அந்த நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நம்மளோட வீடியோவில் வரும். அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு நினச்சா நீங்கள் கலந்துக்கலாம். சரி, இப்போ என்னென்னா இந்த சட்டத்திட்டங்கள் தெரியணும். பிரபஞ்ச விதிகள், கர்ம வினைனா என்ன, நம்ம உடல்னா என்ன, மனம்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சாதான் நமக்கு நடக்கிற பிரச்சனைகளுக்கு என்னங்கிறது தீர்வு தெரியும். இது பெரும்பாலும் ஏன் அப்படின்னா, மக்கள் வந்து பணம் வேணும்னு ஓடுறாங்க, வசதி வேணும்னு ஓடுறாங்க, நல்ல கல்வி வேணும் சம்பாதிக்கணும்னு ஓடுறாங்க, ஞானம் வேணும்னு யாரும் ஓடுறதில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா 100க்கு 90% பேரில் ஞானம் வேணும்னு யாரும் ஓடுறதில்ல. ஸோ அந்த ஞானம் வேணும்னு அப்படின்னு ஓடுறவங்களுக்கு இது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அந்த தேவாங்கிற நிகழ்ச்சி வந்து நாங்கள் உண்டு பண்ணியிருக்கிறது அதுக்காக தான். ஸோ இந்த ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடச்சிருச்சுனாவே, இந்த பிரபஞ்ச விதி, இந்த இயற்கை சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சிருச்சுனாவே நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடச்சிரும். சரி, இந்த தீர்வு எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல அந்த புள்ளியில் அந்த பிரச்சனை ஆரம்பித்து அதனுடைய விளைவாகத்தான் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கும். நீங்கள் அந்த புள்ளியை சரி பண்ணிட்டீங்கன்னாவே இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும். தேவா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி மூலிமா இது கொடுத்துட்ருக்குறோம். இது சம்மந்தமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நிகழ்ச்சியில் கலந்து முழுமையாக அதுக்கான ஞானத்தை நீங்கள் பெறலாம். இதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு விஷயம் தெரியல, நமக்கு இந்த பிரபஞ்ச விதிகள் தெரியல, கர்ம விதிகள் தெரியல, உடல் மனம்னா என்னென்னு தெரியல, ஆன்ம நிலைன்னா என்னென்னு தெரியல. இதெல்லாம் தெரியாதனால நமக்கு ஏற்படுற பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. சாதாரண பிரச்சனைகளும் சரி, பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கும் இதுதான் மூல காரணமாக இருக்குது. ஸோ இதை தெரிஞ்சுக்கும் போது நிச்சயமாக உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வரலாம், ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம். நன்றி, நல்லது.